நண்டு கிரேவி பண்ண போகிறேன். நண்டை கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். நண்டு கிரேவி பண்ண பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் காஞ்சிருச்சு. எண்ணெயை ஊற்ற போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு. சோம்பு செவந்துருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா செவக்க வதக்கிட்டேன். அரைச்சி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, மிளகு போட்டு நல்லா வதக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டை வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டேன். தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சு. நண்டை போட்டு ஒரு பச்சை வாசனை போயிடுச்சு. நண்டை போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு. நண்டு வேகட்டும், மூடி வைக்கிறேன். நண்டு வெந்துருச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கிட்டேன். வாங்க சாப்பிடலாம்.